லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2423வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 7ஆம் திருமொழியினுடைய 12வது பாசுரம். இந்த பாசுரம் 972வது பெரிய திருமொழி பாசுரம். 14 பாசுரங்களை கொண்ட இந்த 7ஆம் திருமொழி என்பது மிக பெரியது. இதிலே 12வது பாசுரம் கண்ணனுடைய திருவதாரத்தை அனுபவிக்கிறார் ஆழ்வார். யசோதையாகவே தானாக யசோதை பேசுகிற பாசுரம் இந்த 972வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 972வது பாசுரம். அச்சம் திணைத்தனை இல்லை இப்பிள்ளைக்கு ஆண்மையும் சேவகமும் உச்சியில் முத்தி வளர்த்தெடுத்து எனக்கு உரைத்திலன் தான் நின்று போய் பச்சிலை பூங்கடம் ஏறி விசை கொண்டு பாய்ந்து புக்கு ஆயிரவாய் நச்சழல் பொய்கையில் நாகத்தினோடு பிணங்கி நீ வந்தாய் போலும். யசோதை தனக்கு தானே பேசிக்கொள்கிறாள். இந்த குழந்தைக்கு கொஞ்சமாவது பயம் இருக்கா? பயம் இருந்தா இப்படி பண்ணுமா? ஆண்மையும் வீரமும் ஆண்மையும் பெருகி இருக்கிறதே, நான் வளர்த்த குழந்தை தானே இது, ஆனா என்கிட்ட சொல்லித்தா இது நான் போறேன்னு, எங்க போச்சு? காளிங்கன் என்கிற நாகம் அந்த குளத்திலே இருக்கிறான், அவன் விஷத்தை பாய்ச்சி அங்கு ஒருவரும் வராதவாறு செய்து கொண்டிருக்கிறான் என்று பேச்சு இருக்க, அந்த 1000 தலை நாகம் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு யாரிடமும் சொல்லாமல், அதுவும் நான் தானே வளர்த்தவ, என்கிட்ட சொன்னானா சொல்லலை, நேர போய் அந்த கடம்ப மரம் மேலே ஏறி அதில் குதிச்சு அந்த நாகத்தை அடக்கி நர்த்தனம் ஆடி அதை கொல்ல முற்பட்ட போது அதன் நாகத்தினுடைய மனைவிமார் வந்து கேட்க அதனை விடுவித்து மீண்டும் எல்லோருக்கும் தண்ணீர் பருகுமாறும் அந்த குளத்தை பயன்படுத்துமாறும் பைதா பண்ணானே, இதை வந்து யார்கிட்ட சொல்லிட்டு போய் பண்ணா இவன் என்று கேட்கிறான். தன்னைத்தானே கேட்டுக்கொண்டு சொல்லுகிறாள், மற்றவர்களிடம் சொல்லுகிறாள், இப்படி கூட ஒரு அநியாயம் பண்ணுமா அந்த குழந்தை, நான் வளர்த்த குழந்தை இந்த குழந்தை, இது யாரையாவது கேட்குதா பாரு, கொஞ்சமாவது பயம் இருக்கா பாத்தியா அந்த உடம்புல, அதுக்கு யாருக்காக? ஊருக்காக சேவகம் பண்றதுக்காக. ஊர்க்குளத்தை கெடுத்து விட்டான் அந்த காளிங்கன் என்பதற்காக அவனிடமிருந்து அந்த நிலத்தை கைப்பற்ற வேண்டும், அந்த குளத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக பூங்கடம்பம் மேலே ஏறி குதிச்சு அந்த நாகத்தை அடக்கினான். காளிங்கனோட விஷத்தினால் அங்கே எல்லாமே பட்டு போயிருந்துதான் மரம் எல்லாம். ஒரே ஒரு மரம் மட்டும் இருக்கு. அந்த மரம் கண்ணனுடைய காலடி பட்ட உடனே பச்சிலை பூங்கடமா ஆயிடுச்சு. முதல்ல கடம்ப மரமா வாடி போய் வதங்கி போய் வேறிட்டு போயிருந்து நீரற்று வேறற்று விஷத்தினால் பாதிக்கப்பட்டிருந்த அந்த கடம்ப மரம் கண்ணனுடைய திருப்பாதம் அதன் மீது பட்ட உடனேயே பூங்கடம்பமாக பூத்து குலுங்கக்கூடிய மரமாக ஆகிவிட்டது என்று உரையாசிரியர்கள் சொல்லுவார்கள். பொதுவாக காளிங்கனை 5 தலை நாகம் என்பார்கள், 10 தலை நாகம் என்பார்கள். இவர் 1000 தலை நாகம் என்று இவள் இந்த பாசுரத்திலே இந்த ஆழ்வார் அனுபவிக்கிறார். இதுக்கு நச்சழல் நாகம் என்கிறாள். திணை என்பது ஒரு தானியம், அது சின்னதா இருக்கும், அது சூத்திர தானியம்னு எழுதுறாராம் பெரியவாச்சான் பிள்ளை. இந்த சூத்திர தானியம் என்கிற வார்த்தையை எதற்கு தான் இந்த வைணவ ஆசிரியர்கள் பயன்படுத்துகிறார்கள் தெரியவில்லையே என்று அங்கலாய்க்கிறார் பள்ளத்தூர் பழனியப்பன் ஐயா தன்னுடைய உரையிலே. எந்த பொருளில் எப்படி கையாளுகிறார்கள் என்பது புரியாத புதிராக இருக்கிறது என்று எழுதுகிறார். அப்படி 1000 தலை உள்ள அந்த காளிங்கனை தலை மீது குதித்து நடனமாடி அந்த நாகத்தை துரத்தி அங்கிருக்கக்கூடியவர்களுக்கு நல்லது பண்ணான். கொஞ்சமாவது பயம் இருக்கா இந்த குழந்தைக்கு என்று தான் வளர்த்த குழந்தையாக இருந்தாலும் தன்னிடம் சொல்லாமல் அந்த குட்டையிலே குதித்து அந்த நாகத்தின் மீது விளையாடியதை ஒரு தாயாக இருந்து வருத்தப்பட்டு என்னதான் பண்றான்னு தெரியல இவன் அப்படின்னு பேசுமாறு இருக்கக்கூடிய பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் அந்த பாசுரத்தை சேவிக்கலாம். அச்சம் தினைத்தனை இல்லை பிள்ளைக்கு ஆண்மையும் சேவகமும் உச்சியில் முத்தி வளர்த்தெடுத்த எனக்கு உரைத்திலேன் தான் இன்று போய் பச்சிலை பூங்கடம் ஏறி விசை கொண்டு பாய்ந்து புக்கு ஆயிரவாய் நச்சழல் பொய்கையில் நாகத்தினோடு பிணங்கி நீ வந்தாய் போலும்.
பச்சிலை பூங்கடம், கடம்ப மரம், அங்கே பட்டு போன கடம்ப மரம் இவன் கால் பட்ட உடனே பூத்து குலுங்க தொடங்கியது. அதுலேருந்து எப்படி பாய்ந்தான்னா விசை கொண்டு பாய்ந்தானா, அப்படி குதிச்சானா குளத்துல. நீச்சலுக்கு குதிக்கிறாங்க தெரியுமா இப்பெல்லாம், அந்த மாதிரி விசை கொண்டு வேகமா குதிச்சு அந்த நாகத்து தலை மேல போய் இறங்கி நாகத்தின் கொட்டத்தை அடக்கி வந்தாய் போலும், கொஞ்சமாவது பயம் இருக்கா கண்ணா உனக்கு என்று யசோதையாய் அனுபவித்தார் இந்த பாசுரத்திலே. நாளை அடுத்த பாசுரத்தை சேவிப்போம். காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.